இன்று மாலை Chennai Royapettah Y M C A Chandra convention சென்டரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட இருக்கிறது. இக்கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் மற்றும் செங்கோட்டையன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் ஐ மீண்டும் இழுக்க அக்கூட்டணி தரப்பில் பெரும் முயற்சி நடைபெற்று வருகிறது. பேச்சுவார்த்தைகளும் dinakaran வாயிலாக நடைபெற்று வருவதாக தகவல் பரவி வருகிறது. இந்த நிலையில் நேற்று அக்கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக தலைவர் anbumani ஓ பி எஸ் உடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. விரைவில் அவர் ஒரு முடிவை எடுப்பார் என்ற நம்பிக்கையுடன் கூறினார். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மற்றும் அதையொட்டிய விவாதங்கள் ஒருபுறம் நடந்து வரும் நிலையில் ஓ பி எஸ் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு என்னை யாரும் இதுவரை அழைக்கவில்லை என்று மறுத்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரிந்திருக்கும் அதிமுகவின் அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும், இதன் மூலம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை என்றும் அழுத்தமாக சொன்னார். ஜனநாயகன் படம் தொடர்பான தீர்ப்பு நேற்று அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சென்சார் வழங்குவது தொடர்பான விசாரணையை தனி நீதிபதியின் அமர்வுக்கே மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் படத்தின் தயாரிப்பு நிறுவனம் மேல்முறையீடு செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக இருக்கும் கூட்டணியில் விசிக இடம் பெறாது என்று திருமாவளவன் விடாப்பிடியாக சொன்ன நிலையில் ramadoss தலைமையிலான பாமக திமுக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே செல்கிறது. அதைத் தொடர்ந்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதில் திமுக அரசு அலட்சியம் காட்டுவதாக ramadoss காட்டமாக விமர்சித்தார். இந்த நிலையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக மீண்டும் ramadoss திமுக அரசை நோக்கி கல்வி கடன் தள்ளுபடி வாக்குறுதி என்னவானது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். மதுரை திமுக எம்எல்ஏ கோ தளபதி காங்கிரஸ் கட்சியையும் கரூர் எம்பிகளான மாணிக் தாக்கூரையும் ஜோதிமணியையும் கடுமையாக விமர்சித்து பேசிய பேச்சு கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதையடுத்து மாணிக்கம் தாக்கூர் கருத்து தெரிவித்த நிலையில், தேவையில்லாமல் என்னை வம்புக்கு இழுக்கக்கூடாது, நீங்கள் மதுரையில் இருக்கிறீர்கள், நான் கரூரில் இருக்கிறேன், என்னை பற்றி பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்கிறது என்று ஜோதிமணி வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார். மேலும் முதல்வரை தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்காமல் அரசியல் செய்யுங்கள், அதுதான் அனைவருக்கும் நல்லது என்ற எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். அதிமுகவை ஊழல் கட்சி என்று விஜய் விமர்சித்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்துள்ள dinakaran விஜய் மீது தொடர்ந்து விமர்சனங்களையும் கேள்விகளையும் எழுப்பி வருகிறார். திரைத்துறையில் பிளாக் டிக்கெட் ஒழிக்க முடியாத நீங்கள் எப்படி ஊழலை ஒழிப்பீர்கள் என்று கேட்ட dinakaran, தற்போது ஊழல் ஆட்சியான அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை கட்சியில் இணைத்துக் கொண்டது ஏன் என்று விஜயை நோக்கி மீண்டும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஆளும் திமுக தனது தேர்தல் பணிகளை மும்முரமாக செய்து வருகிறது. மேலும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற தலைப்பில் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் மற்றும் அக்கட்சியின் நட்சத்திர பேச்சாளர்கள் உள்ளிட்டோர் பரப்புரை செய்ய இருக்கின்றனர்.
நம் நாட்டின் தேசிய கீதத்திற்கு மதிப்பு தரும் வகையில் அது இசைக்கப்படும் பொழுது அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும் என்பது கட்டாயமாக இருக்கும் நிலையில், இந்திய விடுதலை போராட்டத்தின் அடையாளமாக திகழ்ந்து வரும் வந்தே மாதரம் பாடல் இசைக்கப்படும் பொழுதும் எல்லாரும் எழுந்து நிற்பதை கட்டாயமாக்க மத்திய அரசு முயற்சித்து வருவதாக தகவல் பரவி வருகிறது. இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இறுதியானது. இதுகுறித்து பிரதமர் மோடி வெளியிட்ட அறிக்கையில், இந்தியா தனது வரலாற்றில் மிகப்பெரிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை முடித்துள்ளது. இருநூற்று பதிமூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள உலகின் மிகப்பெரிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகிறோம். இதன் கீழ் மக்களுக்கு உதவும் பல முடிவுகளை நாங்கள் எடுத்துள்ளோம். இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் பரஸ்பர வளர்ச்சிக்கான ஒரு வரைபடமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார்.